சமுராய் ஜப்பானின் பாரம்பரிய போர்வீரர் வர்க்கமாகும். அவர்கள் 12ஆம் நூற்றாண்டின் இறுதிக் காலத்திலிருந்து 1870கள் வரை நிலப்பிரபுக்களுக்கு சேவை செய்து வந்தார்கள். மிக உயர்ந்த பயிற்சி பெற்ற, ஒழுக்கத்திலும் வலிமையிலும் சிறந்த இந்த போர்வீரர்களின் பெயர் ஜப்பானிய மொழியில் சேவை செய்வது என்ற அர்த்தம் கொண்ட சொல். சமுராய்களின் முக்கிய கடமை இராணுவ சேவையை வழங்குவதாக இருந்தது. அவர்கள் யுத்தத்தில் திறமைசாலிகளாக மட்டுமல்லாமல், சமுதாயத்தில் உயர்ந்த நிலையைப் பெற்று நெறிமுறையுடைய பிரபுக்களாகவும் கருதப்பட்டனர். சமுராய்கள் புஷிடோ எனப்படும் கடுமையான ஒழுக்கக் கோட்பாட்டை பின்பற்றினர். அதில் கெளரவம், நம்பிக்கை, தைரியம், தியாகம் போன்ற மதிப்புகள் முக்கியமானவை. அவர்கள் கட்டுப்பாடு, தன்னடக்கம் மற்றும் மனவலிமையை வாழ்க்கையின் அடிப்படையாகக் கொண்டிருந்தார்கள். 1870களில் ஜப்பானில் நவீன இராணுவ அமைப்பு உருவான போது சமுராய் வர்க்கம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டது. ஆனால் அவர்கள் உருவாக்கிய கலாச்சாரம், மரபுகள், கலைகள் இன்று வரை ஜப்பானிய பாரம்பரியத்தின் முக்கிய அங்கமாக தொடர்கின்றன.